Hi all, welcome to Shenba Nivas. Nendram banana வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக் easy ஆக குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு நாலு நேந்திர banana இருந்தால் போதும், ரொம்ப healthy யான ஒரு ஸ்நாக் நமக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை கூட சாப்பிட்லாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதுக்கு நான் நாலு நேந்திரம் banana நல்லா பழுத்த பனானாவை எடுத்து வச்சிருக்கேன். இது தோல் தான் கருப்பாக இருக்குது, உள்ள banana ரொம்ப நல்லா இருக்குது. பனானாவை இந்த மாதிரி உரிச்சு போட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பனானாவை எடுத்து இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். banana நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வந்துடும், இந்த இந்த அளவுக்கு வந்துடும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறோம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. இந்த ரவையை இந்த பனானாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா அந்த பனானாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது கூடவே நம்ம அதே கப் அளவுக்கு துருவன தேங்காவும் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், ரவை நல்லா அந்த பனானாவோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதே கப்பில் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூடவே சேர்த்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் பால் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பனானாலேயே ஸ்வீட்னஸ் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி வந்துடும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா உருண்டை திரண்டு அல்வா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடும்.
இந்த பேனில் ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாமே நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இந்த அளவுக்கு மடிச்சு விடுற கன்சிஸ்டன்சி வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம இந்த மாதிரி கையில் உருட்டிக்கலாம். கையில் உங்களுக்கு ஒட்டவே செய்யாது. நம்ம நெய் போட்டிருக்கோம். அந்த ரவையும் தேங்காய் பால் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும் அந்த banana வோட சேர்ந்து. அதனால அழகாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம். இந்த ஸ்நாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம banana சேர்த்து செஞ்சுருக்கோம், ரொம்ப healthy யும் கூட. குழந்தைங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஸ்நாக் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டை கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சு வச்சதுக்கப்புறம் நம்ம அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக நெய் ஊற்றினா போதும். எல்லா உருண்டைகளையுமே நீங்கள் ஒரே நேரத்தில் போட்டுடலாம். உங்கள் பேன் வந்து என்ன சைஸில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லா உருண்டைகளையும் ஒரே சமயத்தில் போட்டுட்டு இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி உருட்டி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா எல்லா சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை ஆகி வந்துடும். அப்பப்போ கரண்டி வச்சு திருப்பியும் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக எல்லா சைடும் ஒரே கலரில் கோல்டன் ப்ரௌனில் உங்களுக்கு ஃப்ரை ஆகி வந்துடும். இது ஆல்ரெடி வெந்துருச்சு இந்த மாவு. ஸோ மறுபடியும் இதை வேக வைக்கணும்ல அவசியம் இல்லை. இதை லைட்டாக ஒரு கோட்டிங்காக மேலே ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் திருப்பி போட்டு ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா ஈவனாக ஒரே கலரில் கோல்டன் ப்ரௌனில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் நெய்யில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது. அவ்வளோதான், சூப்பரான குவிக்காக செய்யக்கூடிய ஒரு ஹெல்தியான banana வச்சு ஈஸியான ஸ்நாக் ஐட்டம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Shenba Nivas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில். சூப்பரான healthy ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.